இந்த பிரண்டை வந்து சுத்தம் பண்ணுறது தான் பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா இது வந்து உடச்சி எடுக்கும்போது நம்ம கை வந்து ஒரு வழியாக ஆகிடும் பாருங்கள். அப்படியே ஒரே ஏன்டா அந்த பிரண்டை வந்து நம்ம கையில் தொட்டோன்ற அளவுக்கு ஆகிடும். ஏன்னா இதில் வந்து அவ்வளோ ஒரு நமிச்சல் எடுக்கும் கையெல்லாம். ஆனால் உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. இது சட்னி அரைச்சி சாப்பிட்டா நல்லா பசி எடுக்கும். இதுதான் இன்றைக்கி செய்ய போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த தலைலாம் போடலாம். இது வந்து நல்லா அலசி எடுத்துப்போம். தண்ணியில் நல்லா அலசி எடுத்து வச்சுப்போம். தண்ணியில் அலசி தனியாக ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சுப்போம். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். தேவையானதெல்லாம் கொஞ்சம் இதுக்கு தேவையான பொருள் வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மிளகு, சீரகம், கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு. பிரண்டை வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். அது கூட வந்து மிளகு, சீரகம். மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன், சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன், பாருங்கள் இஞ்சி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் புளி, காஞ்சி மிளகாய் ஒரு 3, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு. நான் வந்து தோல் எடுக்காமல் தான் போடுவேன் பூண்டு. இது வந்து நல்லா எல்லாம் வணக்கி எடுத்துப்போம். கேஸ் பற்ற வச்சுப்போம். இன்னும் கடாய் சூடாகலை. இது வந்து நல்லா சூடாகட்டும். இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றணும். வந்து எண்ணெய், எண்ணெய் நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ எடுத்துக்கலாம். நான் எண்ணெய் நிறையா ஊற்றுறேன்ட்டு என்னோடய தோழி வந்து திட்டிகிட்டே இருக்காங்க. அதனால் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். இதே அவங்களுக்கு நிறையா தான் தெரியும். இதெல்லாம் ஓகே. நம்ம இதெல்லாம் வணக்கணும் இல்லையா? அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வணக்கணும். அப்போ தான் சட்னி நல்லாயிருக்கும். இது வந்து எங்கள் வீட்டில் வந்து பழைய சாதம் இருக்குது, தயிர் வச்சு தான் சாப்பிட போகிறோம். அதனால தான் இந்த சட்னி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எண்ணெய் வந்து சூடாயிருச்சு. நம்ம வந்து கடுகு போட்டுப்போம். கடுகு வந்து நல்லா பொரியணும்.
கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு போட்டுப்போம். அப்புறம் மிளகு சீரகம் போட்டுப்போம். நம்ம வெங்காயம் சேர்த்திப்போம். அப்புறம் பூண்டு, இஞ்சி சேர்த்திக்குவோம். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, இது வந்து நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சம் கம்மியாக வச்சுப்போம் கேஸு. இது வந்து நல்லா வணக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம உரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா பிரண்டை, அந்த பிரண்டை வந்து இதில் போட்டுப்போம். உப்பு தேவையான அளவு. எனக்கு வந்து ஸ்பூனில் போட்டால் அளவு தெரியறதில்ல, அதனால் நான் கையிலே இன்றைக்கி வந்து எடுத்து போட்டுட்ருக்கேன். உப்பு இல்லைன்னா கூட போட்டுக்கலாம். ஆனால் உப்பு காசு ஆயிடுச்சுன்னா அதை சாப்பிடவே முடியறதில்ல. நல்லா வணக்கி விடுவோம். நல்லா வணங்கணும். இது ரொம்ப ஈஸி தான். பிரண்டை சட்னி வந்து அரைக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. நம்ம மல்லி தலையும் இதில் போட்டுக்கலாம். இதெல்லாம் அவ்வளோ உடம்புக்கு நல்லது தானே, அதனால் மல்லித்தழையும் கொஞ்சம் சேர்த்திப்போம். இந்த மாதிரி உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எதனா மிஸ்டேக் பண்ணியிருக்கேனான்ட்டு.
நல்லா வணக்கி ஆற விட்டு தான் மிக்சியில் போடணும். இப்போ நல்லா வணங்கினது வந்து கொஞ்சம் நல்லா தெரியுதுங்களா? இந்த மாதிரி வந்து நல்லா வணக்கி எடுத்துக்கணும். புளி வந்து கொஞ்சமாக, ரொம்ப புளிப்பாக இருந்தாலே நல்லா இருக்காது இல்லையா? இங்கே பாருங்கள், நான் இடத்துலையே வந்து கொஞ்சம் கம்மியாக போடுறேன். எனக்கு வந்து ஒரு விஷயம் தோணுதுங்க. வந்து இந்த சொசைட்டி, இந்த உலகத்தில் வந்து ஏன் படித்தவங்களுக்கு ஒரு மரியாதை, படிக்காதவங்களுக்கு ஒரு மரியாதைன்னு எனக்கு தெரியல. எனக்கு கல்யாணம் ஆகி 20 வருஷம் ஆகுது. ஆனால் படித்தவங்களுக்கு ஒரு மரியாதை தான், படிக்காதவங்களுக்கு ஒரு மரியாதை தான். ஏன்னா படித்தவங்கள பார்த்தா கொஞ்சம் மரியாதையாக ரெஸ்பான்ஸ் பண்ணி பேசுகிறாங்க. ஆனால் படிக்காதவங்கள பார்த்தா கொஞ்சம் கேவலமாக பேசுகிறாங்க. இது யாருக்காச்சும் பதில் தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கு இது இதுவரையிலும் தெரியல. நான் எல்லாத்துக்கிட்டையும் சரிசமமாக தான் பழகுறேன். இது வந்து நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இது வந்து நல்லா ஆற விட்டு தான் அரைக்கணும். அதுக்குள்ளே நம்ம வந்து பழைய கஞ்சி இருக்கு இல்லையா, அது வந்து தயிர் ஊற்றி கரைச்சி எடுத்துப்போம். என்னடா இவ பழைய கஞ்சி அப்படின்னு சொல்கிறாளேன்னு நினச்சிக்காதீங்க. சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும், சாதத்துக்கு நல்லாயிருக்கும், களிக்கு நல்லாயிருக்கும். இது வந்து அவ்வளோ ஒரு நல்லது உடம்புக்கு. நம்ம மூட்டு வலி, இந்த எலும்பு சம்மந்தமான பிரச்சனையெல்லாம் இது வந்து ரெகுலராக எடுத்துக்கணும். நம்மளுக்கு எங்கெங்கே கிடைக்குது? கிராமத்து சைடு தான் நிறைய கிடைக்கும். என்ன இது ஒன்று க்ளீன் பண்ணுறதா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கையெல்லாம் ரொம்ப நம்ம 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 நம்மன்னு ஒரு மாதிரி ஏன்டா இது செஞ்சோன்ற அளவுக்கு ஆகிடும். நம்ம இது க்ளீன் பண்ணிட்டு உடனே கைக்கு வந்து சோப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கணும். கையை வந்து சோப்பு போட்டு கழுவி தொடச்சிடணும். ரொம்ப எரிச்சலாக இருந்தால் தேங்காய் எண்ணெய் போட்டு விடலாம் கைக்கு. இதை அரைச்சி எடுத்துப்போம். வந்து அந்த பழைய சாதம் தான் வந்து இப்போ கரைக்கிறேன். ஏன்னா என் தோழிக்கு வந்து ரொம்ப டவுட் ஆயிடுது, நீ பழைய சாதம்லாம் சாப்பிட்றதில்ல, நீ சும்மா சொல்கிற, நடிக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இவ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ.
தயிர் வந்து இங்கே பாக்கெட்டில் தான் கிடைக்கிது டவுனில். நம்ம வில்லேஜாக இருந்தால் நம்ம வந்து மாடு இருக்குது, பால் கறந்து தயிர் போட்டுக்கலாம். அங்கே கூட போடுறதுக்கு மனசு வர்றதில்லை, பார்த்துக்கோங்களேன். பணம் பணம் பணம்னு சொல்லி பணத்தை தேடி தான் ஓடிட்டுருக்கோம். பழைய கஞ்சி வந்து நல்லா கரைச்சி எடுத்துப்போம். பழைய கஞ்சி குடிக்கிறவங்களாம் வந்து 100 வருஷம் வாழ்கிறாங்களாம்மா. நான் வந்து 101 வருஷம் வாழலான்னு இருக்கேன். யாருக்கெல்லாம் பழைய கஞ்சி பிடிக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய வீடியோ பார்க்குறவங்க. அதுவும் இங்கே திருப்பூருக்கு வந்து அந்த பழைய கஞ்சி குடிக்கிறோன்னு பார்த்துக்கோங்களேன். அந்த கிராமத்து சைடெலாம் பழைய சாப்பாடுனாவே நம்மளுக்கு கொஞ்சம் தொலைவாக போயிடும். ஏன்னா அந்த பழைய கஞ்சியில் வந்து அவ்வளோ ஒரு சத்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா நான் பழைய சாதம் சாப்பிட்றது இல்லைன்னா எனக்கு வந்து இந்த தொண்டை வலி, இந்த காது வலி எல்லாம் வந்துடுது. கொஞ்சம் இனிப்பு சாப்பிட்டாவே வந்துடும். ஒரு நேரத்து சாப்பிட்டா நம்ம என்ன குடியாக முழுங்கிறோம், சாப்பிடுவோம், என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய கஞ்சி வந்து அடிக்கடிக்கு எடுத்துக்கிறேன் உடம்புக்கு. நல்லா கரைச்சி எடுத்துப்போம். நம்ம வந்து அந்த பிரண்டை வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அது வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கருவேப்பிலை ரெண்டே ஒரே காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறேன் தாளிக்கிறதுக்கு. வேறு பாத்திரத்தில் மாற்றிப்போம். இப்போது அந்த கடாயிலே வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றிப்போம், தாளிக்கிறதுக்கு தானே. கடுகு போட்டுப்போம். கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலையும் அந்த காஞ்ச மிளகாவும் போட்டுப்போம். இப்போ தாளிச்சிடலாம்.
அவ்வளோதான், பிரண்டை சட்னி வந்து ரெடி. பழைய கஞ்சி, பிரண்டை சட்னி, இதுதான் இன்றைக்கி என்னோடய வீட்டில் வந்து சாப்பாடு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.